ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம ஜென்ரலாக இந்தியன் மார்க்கெட்டில் இந்தியன் ஃபண்ட்ஸில் எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஆனால் இப்போ குளோபல் மார்க்கெட்ஸில் குளோபல் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுறது எப்படி, அதோடைய பற்றி நிறைய கிளாரிஃபிகேஷன்ஸ் இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த குளோபல் எஸ்ஐபி அப்படிங்கிறது எக்ஸாக்ட்லி என்ன? ஸோ அது இந்தியன் எஸ்ஐபிலேருந்து எப்படி மாறுபடுது sir?
Okay, before going to the S I P international பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஃபண்டமெண்டல் பார்த்துப்போம். What is market, capital market எங்கே எடுத்துன்னு வரும்? The is a company, they do business இந்த மார்க்கெட், they required money. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க? ஷேராக மார்க்கெட்டுக்குள்ளே வராங்க. இப்போ ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டராக அந்த ஷேரை வாங்குறதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாரு, எனக்கு தெரியாதுன்னும் போது ஒரு ஃபண்ட் வழியாக இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இது ஒரு மியூச்சுவல் ஃபண்டோட கான்செப்ட். இப்போ இதில் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் ஒரு விஷயம் இருக்குது. ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்னா ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் இருக்குது. அது என்ன விஷயம்? ஒரு ஃபண்ட் மேனேஜர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாமல் இன்னொரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாருன்னா அது வந்து ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து எல்லாமே நம்ம இந்தியா லெவலில் பேசுகிறோம். இப்போ இதே ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு நம்ம இந்தியன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணாமல் அவுட் ஆஃப் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா அது வந்து international fund of fund அப்படின்னு சொல்கிறோம், இல்லை குளோபல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இது என்ன, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங் நீங்கள் பண்ணுறீங்கன்னாவே அதோட பேஸே வந்து diversification தான். இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு ஈக்விட்டி, ஒரு கோல்டு, ஒரு டெட் இப்படி எடுத்து வேற வேறு ப்ராடக்ட் வச்சு ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறோம். இதில் ஒரு அவுட் ஆஃப் இந்தியா ஜியோகிராஃபிக்காக நான் இன்னொரு ஒரு இடத்துல இருந்து ஒரு ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறது தான் இந்த international fund of fund or international fund, global fund இப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த ஃபண்டில் நீங்கள் மந்த்லி எஸ்ஐபி பண்ண போறீங்க. எப்படி நம்ம ரெகுலரான ஒரு நம்ம டொமஸ்டிக் ஃபண்ட் ஒரு எஸ்ஐபி பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த ஃபண்டில் பண்ணுறது ஒரு இன்டர்நேஷனல் எஸ்ஐபின்னு நம்ம சொல்கிறோம்.
ஸோ இந்த இப்போ சொல்லியிருந்தீங்க diversification அப்படின்னு. ஸோ இந்த diversification தான் இதில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டா, இல்லை வேற எந்தெந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது சார் இந்த குளோபல் எஸ்ஐபிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுறது மூலியமா?
ஸோ குளோபல் எஸ்ஐபி நம்ம இப்போ இந்தியன் மார்க்கெட் நம்ம வந்து இப்போ குளோபலைசேஷன் எல்லா ஊர்லேயுமே எல்லா பொருளும் கிடைக்குது. இப்போ இந்தியாவில இருந்து நம்ம வாங்குற பெரும்பாலான பொருட்கள் வந்து வெளிநாட்டில இருந்து இம்போர்ட் பண்ணுறோம். நம்ம அதிலே ஒரு கிரேஸ் கூட இருக்குது. ஒரு ஃபோன் வாங்கினா இம்போர்ட்டட் ஃபோன் பார்க்குறோம், ஒரு வாட்ச்னா இம்போர்ட்டட் வாட்ச், ஒரு பைக்கோ காரோ இப்படி இருக்கும்போது இதே மாதிரி இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது the opportunity not only with it in India, இந்தியாவுக்குள்ளே மட்டும் இருக்க ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது, இந்தியாவுக்குள்ளேயும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அமேசான் கம்பெனியோட ஷேர் வாங்கணும், இல்லை ஆப்பிளோட ஷேர் வாங்கணும், இல்லை ஃபேஸ்புக், மிட்டா இந்த மாதிரி கம்பெனியோட ஷேர் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து இந்தியன் மார்க்கெட்டில் அது வாங்க முடியாது. They are trading in U S market. அப்போ யூஎஸ் மார்க்கெட்டில் நீங்கள் எப்படி போக முடியும்? ஆஸ் அ ரீட்டைல் இன்வெஸ்டர், நான் ஒரு சின்ன இன்வெஸ்டர், ஒரு பத்தாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு ஆள் வந்து நான் போய் நேரா அங்கே இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அப்போ எனக்கு ஒரு வெஹிக்கிள் தேவைப்படுது. அப்புறம் என்ன பண்ணுறேன், என்னோட லோக்கல் ஃபண்ட் மேனேஜர்கிட்டே, என்னோட மியூச்சுவல் ஃபண்ட் ஃபண்ட் மேனேஜர்கிட்ட என்னோட பணத்தை கொடுக்குறேன். அவர் என்ன பண்ணுவார், he would have tie up with international fund manager. அந்த ஊரில் இருக்க ஃபண்ட் டைஅப் வச்சு இவர் பணத்தை அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி என்னோட பணம் அவர் வழியாக அந்த மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் ஆகுது. ஸோ அப்போ அதுலேருந்து கிடைக்கிற பெனிஃபிட் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இது ஒரு பார்ட் ஆஃப் diversification தான். இது ஒரு பெரிய வித்தியாசமான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் பார்க்க முடியாது. உங்கள் டைவர்சிஃபிகேஷனில் நீங்கள் எப்படி வேரியஸ் ப்ராடக்ட்டோ வேரியஸ் அசட் கிளாஸோ வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி ஜாகிரபிக்கலே நான் இன்னொரு இடத்துல ஒன்று எடுத்துக்கிறேன். இந்தியா மார்க்கெட் எப்போ எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. சேம் டைம் வேற ஒரு மார்க்கெட்டில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இருக்கலாம். ஸோ அந்த நேரத்தில் நான் அதை யூஸ் பண்ணிக்கலாம், அது கிடைக்கலாம்.
ஸோ இந்தியன் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை காட்டிலும் அந்த ப்ராசஸ் எவ்வளோ ஈஸியானதா காம்ப்ளெக்ஸ் ஆனதா, அதை பற்றி சொல்லுங்கள்
இது ஆஸ் லைக் அஸ் நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் ஃபார்ம் ஃபில் பண்ணுற ப்ராசஸ் தானே தவிர வேறு எதுவும் நீங்கள் ஒரு சின்ன இது கூட எக்ஸ்ட்ராவாக பண்ண வேண்டிய வேலை கிடையாது. ஒரு நார்மல் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்கள் டீட்டெயில் ஃபில் பண்ணுங்கள். As like as local investment நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட்டாக இருக்கணும். கேஒய்சி பண்ணிவிடுங்க, உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. ஃபார்ம் டீட்டெயில் பண்ணி உங்கள் பேங்க்லேருந்து செக் கொடுங்க. அதே ப்ராசஸ் தான். எங்கே டிஃப்ரெண்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா என்ஏவி வரும்போது இது இன்றைக்கி நாளைக்கு டேட்டில் கட் ஆஃப் பார்க்க முடியாது. Because since is international fund, இங்கே கொடுத்த பணம் அந்த ஃபண்ட் ஹவுஸ் வழியாக அந்த ஊருக்கு போய் இன்வெஸ்ட் ஆகிற அந்த டைம் கேப் இருக்கும். சிமிலர்லி நீங்கள் ரிடீம் பண்ணும்போது நார்மலாக நம்ம ஊரில் வந்து ஈக்விட்டியாக இருந்தால் டி ப்ளஸ் டூன்னு சொல்லுவோம். பட் அந்த இடத்துல டி ப்ளஸ் ஃபைவ் வந்துடும் இந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அங்கேருந்து ஃபண்டு ரிடீம் ஆகிட்டு திருப்பி லோக்கலில் வந்து இங்கேருந்து மாறி வரும். அந்த டைம் கேப் தான் ஆகுமே தவிர ப்ராசஸ் வைஸ் நீங்கள் எதுவும் எக்ஸ்ட்ராவாக பண்ண வேண்டிய வேலை கிடையாது. It's as like simple as doing your local mutual fund. Over.
So process ஆனது சிம்பிள், ஆனால் ரிஸ்க்ஸ்ன்றது இருக்கும் இல்லையா சார்? ஸோ எந்த அளவுக்கு ரிஸ்க் ஆனது, அது என்னென்னலாம் அவேராக இருக்கணுன்றதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸோ பொதுவாக இந்த இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ் போகும்போது ஒரு விஷயம் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். நீங்கள் லோக்கல் மார்க்கெட்டில் இந்தியன் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக ஈக்விட்டி மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்குது பார்த்து இன்வெஸ்ட் பண்ணால் போதும். அண்ட் மோரோவர் எஸ்ஐபியாக பண்ணும்போது ரொம்ப மார்க்கெட்டோட மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கணுன்றது அவசியம் கிடையாது. பட் நீங்கள் ஒரு குளோபல் ஃபண்ட் போறீங்கன்னா மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் மட்டும் இம்பாக்ட் கொடுக்காது, கரன்சி கன்வர்ஷனும் இம்பாக்ட் கொடுக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ருபி அண்ட் டாலர் இது பார்க்கும்போது ருபி வந்து டிப்ரிஷியேட் ஆகிட்டு இருக்கு ஆகிட்டு இருக்கு இப்போ இது ஆஸ் எ இன்வெஸ்டர் உள்ள போகும்போது not a good idea, not a good scenario.
டிப்ரிஷியேட் ஆகிட்டு தான் இருக்கு.
But இதை நீங்கள் வெளியில வரீங்க, ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, ருபி டிப்ரிஷியேட் ஆயிருக்கு அப்படின்னா you are getting better money. ஏன்னா ருபி கன்வர்ஷன்லேயே ஒரு ப்ராஃபிட் கிடைக்க போது அந்த ஊரோட மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும்.
ம்
ஆனால் இதில் என்ன காம்ப்ளிகேட் பண்ணால் நீங்கள் ரெண்டுமே வாட்ச் பண்ணணும். சம்டைம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண மார்க்கெட் வந்து ஒரு டுவெல் பர்சன்ட் கொடுத்துருக்கலாம். பட் இங்கே ருபி அப்ரிஷியேட் ஆயிருந்தால் இந்த டுவெல் பர்சன்ட் இங்கே எரோட் ஆகிடும், ஒன்றுமே இருக்காது. நீங்கள் போட்டது அப்படியே திருப்பி வர மாதிரி வந்துடும். ஸோ அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் மானிட்டர் பண்ணணும். தென் இந்த குளோபல் மார்க்கெட்னும் போது there are lot of factors. இப்போ இங்கேருந்து நம்ம ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோ ஐசிஐசிஐயோ இல்லை ஒரு சென்னை பெட்ரோலியம் எப்படி வேலை செய்யுதுன்றதை நீங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ண முடியும். பட் யூஎஸ்ல இருக்க கம்பெனி அஃப்கோர்ஸ் இன்டர்நெட் வசதி எல்லாமே பார்க்கறதுக்கு இருக்குது. பட் அந்தளவு உங்களுக்கு டைம் இருக்கா, நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி அதெல்லாம் பார்ப்பீங்களான்றதை பார்த்துட்டு கால் எடுக்கலாம்.
ஸோ இது பிஸ்னஸ் இன்வெஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான் பொருந்துமா, இல்லை ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இல்லை மிடில் கிளாஸ் இவங்களுக்குமே பொருந்துமா சார்?
நோ, இப்போ இந்த எஸ்ஐபி ஆப்ஷன் நீங்கள் ஒரு ஃபண்ட் ஆஃப் ஃபண்டில் வரதுனால பெரிய கார்பஸ் எடுத்து வரணும்னு அவசியம் இல்லை. ஈவன் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். There are many funds in the market. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸ் இருக்குது. இந்த இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸ்னு பார்க்கும்போது உலகத்துல எல்லா இடத்துலையும் எல்லா ஃபண்டுமே இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. That fund also has a objective. எப்படி நம்ம ஒரு லோக்கல் ஃபண்ட்ஸ்ல வந்து ஒரு லார்ஜ் கேப் மிட் கேப்னு அப்ஜெக்டிவ் வைக்கிறோமோ இந்த இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸுக்கும் அப்ஜெக்டிவ்னு வைப்பாங்க. அந்த அப்ஜெக்டிவ் பார்த்தா U S based U S opportunity fund இருக்கலாம். அப்போ ஆப்வியஸாக நேம்ல நமக்கு என்ன புரியுது, இந்த ஃபண்ட் வந்து யூஎஸ் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண போறாங்க.
யூஎஸோட
யூரோப்பியன் ஃபண்டுன்னு பேர் இருக்கும். ஸோ அந்த ஃபண்ட் எங்கே இருக்கும், யூரோப்பில் போய் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஷியன் ஃபண்ட் வச்சிருக்கலாம், பிரேசில் ஃபண்ட் இருக்கு, இல்லை யூஏஇ, சிங்கப்பூர், இந்த மாதிரி எந்த இடத்துல நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன், இல்லை கொரியன் பேஸ்ட் கம்பெனி. ஸோ என்னோட அப்ஜெக்டிவ் என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃபண்டும் போய் அந்த ஊரில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஜப்பானில் நீங்கள் ரொம்ப ஃபேமஸ் இதுவாக இருக்கீங்க, அந்த ஊரில் இன்வெஸ்ட் பண்ண பெட்டராக வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஜப்பான் பேஸ்ட் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை இதுலேயே இன்னொரு ஸ்டெப் உள்ளே போய் அந்த ஊரில் இருக்க செக்டார் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வரும். இப்போ ஒரு A I base U S A I fund ஒன்று இருக்குது, I mean from Mirae some fund house. So அப்போ அந்த ஃபண்ட் என்ன பண்ண யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. யூஎஸ்ல எந்த செக்டரில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா ஏஐ பேஸ் கம்பெனிஸாக இருக்கும். இல்லை ஒரு இன்ஃப்ரா பேஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனியாக இருந்தால் யூரோப்பில் இருக்க ரியல் எஸ்டேட் கம்பெனியில் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என்ன, வேற ஒரு ஜாகிரபியில் இருக்க ஊரில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ப்ளஸ் அங்கே பர்டிகுலர் செக்டர் மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு இதில் ஐடியா இருக்கா, அதை தெரிஞ்சு உள்ளே இறங்குறது நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா நீங்கள் கண்முடியமாக வெளியூரில் இருக்குது பெட்டராக வரும்னு சொல்ல முடியாது. It's not like buying a product, import product நல்லா இருக்குன்ற மாதிரி இம்போர்ட்டட் ஃபண்ட் நல்லா இருக்குமான்னு சொல்ல முடியாது. மார்க்கெட் சினாரியோ சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும் உங்களுக்கு.
ஸோ இப்போ அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ கரண்ட்லி எந்தெந்த குளோபல் மார்க்கெட் நல்லா இருக்கு, ஸோ எந்தெந்த குளோபல் எஸ்ஐபிலாம் இப்போ பெஸ்ட்டாக இருக்கு சார்?
ஸோ இது குளோபல் போகும்போதுங்க, இது ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இதில் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா நீங்கள் குளோபல் ஃபண்டில் எடுக்கிறது வந்து not ideal. ஏன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. முதல்ல நம்ம உள்ளூரில் இருக்க ஒரு இந்த புது டூரிசம் சொல்லுவாங்கல்ல, வெளியூர் போகிறோம்னா முதல்ல ஊரில் இருக்கிறதெல்லாம் சுற்றி பார்த்துட்டியான்ற மாதிரி இங்கேயே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் வெளியூரில் இருக்கவங்களே இந்தியாவை தான் மேஜராக பார்க்குறாங்க. ஏன்னா because ours the emerging market. நீங்கள் ஃபாரின்லேருந்து இங்கேயே நிறைய பணம் வந்துட்டு இருக்கு, இங்கேருந்து வெளியே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்றது எந்த அளவு இருக்குன்னு நம்ம பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ ஒரு எமர்ஜிங் மார்க்கெட்ல இருந்து நீங்கள் ஒரு டெவலப்டு மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதோட பணம் வளர்ற வே வேகம் வந்து இந்த அளவு இருக்குமா ஒரு விஷயம் இருக்கும். அப்போ இதை எப்போ கன்சிடர் பண்ணலாம்னா உங்கள் போர்ட்ஃபோலியோல ஒரு பார்ட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு அதாவது இந்த போர்ட்ஃபோலியோ போது அகைன் உங்கள் அசட் அலோகேஷன் ஒன்று பண்ணிக்கோங்க. கோல்டு, டெட், ஈக்விட்டி எல்லாம் பிரித்து அந்த ஈக்விட்டி போர்ஷனில் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் வந்து நீங்கள் ஒரு குளோபல் ஃபண்ட் எடுக்கலாம், அவ்வளோதான். பட் எந்த கண்ட்ரின்னு பார்த்தா it depends upon the market scenario. எடுத்தோடனே இப்போ எப்படி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒன் இயராக பார்த்தா China is doing good, U S is doing good, but இதே இது கண்டினியூ ஆகுமா? இல்லை நீங்கள் நல்லாவே பண்ணு வச்சுக்கோங்க, அவங்க ஃபிஃப்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்குறாங்க, பட் நம்ம இந்தியன் மார்க்கெட் அடுத்த வருஷம் டுவெண்ட்டி கொடுத்தா அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அதை விட அதிகமாக கொடுக்குதுன்னா நமக்கு.
அப்போ நான் பண்ண டைவர்சிஃபிகேஷன் என்ன ஆகுது, என்னோட ரிட்டர்ன் வந்து குறைக்க ஆரம்பிச்சிருது. ஸோ இது ஒரு ஒரு ஆப்ஷனாக நீங்கள் எடுக்கலாம், பட் இதுலேருந்து ஒரு பெரிய ரிட்டர்ன் கிடைக்குமா, ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜாக உள்ள வைக்கிறது not advisable.
So இப்போ நெக்ஸ்ட் இந்த டாக்ஸேஷன் அப்படின்னு வரும்போது ஸோ இந்தியன் எஸ்ஐபிக்கும் குளோபல் எஸ்ஐபிக்கும் எப்படி சார் அந்த டேர்ம்ஸ் டிஃபர் ஆகுது?
ஸோ ஒரு ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் கான்செப்ட் தான் வந்துருது மேடம். இது இந்த இன்டர்நேஷ்னல் ஃபண்டுன்னும் போதே ஃபண்ட் மேனேஜர் டைரெக்டாக போய் அந்த ஷேர்ஸை வாங்குறது கிடையாது. அந்த ஊரில் இருக்க மியூச்சுவல் ஃபண்ட் ஃபண்ட் மேனேஜர் கிட்ட தான் என் பணத்தை கொடுத்து நீங்கள் பண்ணுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு சப் கான்ட்ராக்ட் விடுற மாதிரி தான். நானாக எடுத்து வேலையை செய்யாமல் என்ன பண்ணுற அந்த ஃபண்ட் மேனேஜர் வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்து நீங்கள் இந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ இது ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் வரும்போது ஒரு டெட் டாக்ஸேஷன் அப்படி தான் எடுத்துப்பாங்க. இது ஒரு ஷார்ட் டேர்மாக இருக்கீங்க, ஒன் இயர்க்குள்ளே இருக்கீங்கன்னா நீங்கள் எந்த இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ல இருக்கீங்களோ அந்த ஸ்லாப் படி டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். மோர் தென் ஒன் இயர் இருந்துட்டீங்கன்னா twelve point five percent long term taxation போட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இப்போ லாங் டேர்ம்ல குளோபல் எஸ்ஐபிஸ் இந்தியன் எஸ்ஐபியை விட அதிகமான ரிட்டர்ன்ஸ் கொடுக்குமா சார்?
இல்லை, one thing we should keep in mind, நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஃபண்ட் போகிறீங்கனாவே லாஸ்ட் லாங் டேர்மாக மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் இந்த மாதிரி இந்தியனில் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் உள்ளே இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் இருந்தால் இப்போ for example last five years நான் பார்க்கும்போது மோஸ்ட் ஆஃப் குளோபல் ஃபண்ட்ஸ் வந்து ஒரு நைன்டீன் பர்சன்ட் எயிட்டீன் பர்சன்ட் ரேஞ்சில் ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபைவ் இயர்ஸில் ஃபண்ட்ஸ் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட்லாம் கொடுத்துருக்கு. பட் இந்தியன் ஃப்ளெக்ஸிகேப் பார்த்தாவே is doing better, twenty eight thirty பர்சன்ட்ல இருக்கும் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் எடுத்து பார்க்கும்போது. ஸோ ஒரு லார்ஜ் கேப் அகைன் இது ஒரு தனியான ஆப்பர்ச்சுனிட்டி. இங்கே வச்சா பணம் பெருசாகிடும் அப்படி கிடையாது. உங்கள் டைவர்சிஃபிகேஷனில் ஒரு போர்ஷன் நீங்கள் எடுக்கலாம். இது நீங்கள் ஒரு பஃபேல வந்து ஒரு ஸ்வீட்டை டேஸ்ட் பண்ணுற மாதிரி தான். எடுக்கக்கூடாதுன்னு இல்லை, இதை மட்டும் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஆப்ஷனுக்கு எடுத்துக்கோங்க. ஆனால் நம்ம ஊரை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஃபெமிலியரான விஷயம் கிடையாது. இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ் மார்க்கெட்டில் இருந்தால் கூட, because there are lot of capping. இந்த இன்டர்நேஷனல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஆஸ் அ செபி ரெகுலேஷன் நம்ம நாட்டில் இருந்து இவ்வளோ தான் பணம் வெளியில் போகணும்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஒரு ஒரு ஃபண்ட் ஹவுஸும் மேக்ஸிமம் இவ்வளோ தான் இன்வெஸ்ட் பண்ணணுன்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஒரு ஸ்கீம்ல இருந்து இவ்வளோ தான் இன்வெஸ்ட் பண்ணணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன் ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்குது. நிறைய இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ் வந்து இப்போ ஃப்ரீஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட் சப்ஸ்கிரிப்ஷன் அலோவ் பண்ணலை. ரொம்ப சில ஃபண்ட்ஸ் மட்டும் தான் சப்ஸ்கிரிப்ஷன் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்றால தான் அவங்களே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் நம்ம கண் கவர்மெண்ட்டும் வந்து பெருசாக இதை என்கரேஜ் பண்ணலை. Because the money is going out of இந்தியான்றது பெரிய இதுவாக இருக்காது. உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஒரு ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா தப்பு இல்லை, வச்சுக்கலாம். ஒரு நான் சொன்ன மாதிரி உங்கள் ஈக்விட்டி போர்ஷனில் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் இந்த போர்ஷன் எடுத்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். வெதர் எஸ்ஐபி ஆர் லம்சம் இந்த கால் எடுத்துங்க. பட் ரெண்டு விஷயம் அகைன் கன்சிடர் பண்ணணும். மார்க்கெட்டையும் நீங்கள் பார்க்கணும், லோக்கல் ருபி கன்வர்ஷன் ரேட்டையும் நீங்கள் கன்சிடர் பண்ணி தான் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ இப்போ இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் ஒரு கிராஷ் ஆகுது அப்படின்னும் போது, இப்போ ஒரு வேளை கேபிட்டல் அவுட் ஃபிளைட் இருக்கு இந்தியால இருந்து இருக்கும்னும் போது, ஸோ அந்த டைம்ல நான் ஒரு ஹெட்ஜ் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாமா சார்?
ஸோ இதை ஹெட்ஜுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா இது குளோபல் மார்க்கெட்டுக்கும் இந்தியா ஹெட்ஜின்றது it's a different concept. So again crash ஆகுன்றது கொஞ்சம் பெரிய வார்த்தை தான் நம்ம ஊரை பொறுத்த. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற டேட்டில் வந்து மார்க்கெட் ஆர் குவைட் ஸ்டேபிள். ஏன்னா ஈவன் இப்போவே கூட மார்க்கெட் என்ன சொல்கிறோம், ஓவர் வேல்யூன்னு சொல்கிறோமே தவிர you never seen market is பபுள்ன்ற மாதிரி யாரும் வார்த்தை யூஸ் பண்ணுறது கிடையாது. Because it's happen once two thousand eight இந்த லாங் டேர்ம் போது மார்க்கெட் பபுள் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை. Over value being emerging market கண்டிப்பாக மார்க்கெட் வேல்யூஷன் அப்பர் சைடில் தான் இருக்கும். அதை நீங்கள் அவாய்ட் பண்ண முடியாது. இங்கேருந்து நம்ம மார்க்கெட் யூட்டன் போட்டு கீழே விழுமா, தலைக்குப்புற கீழே விழுமான்றதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். பட் அந்த சமயத்தில் நான் இன்டர்நேஷனலில் பெட்டு வைக்கிறேன்றது இது அதோட ரிஸ்க்கான விஷயம். At least you know about your own place. நீங்கள் இங்கே என்ன நடக்க போகுதுன்னா நமக்கு தெரியும். ஒரு யூஎஸ்லேயோ ஈவன் நம்ம யூஎஸ்ஏ எடுத்தால் கூட யூஎஸோட சுச்சுவேஷன் என்ன இன்னைக்கு, அவர் டாரிஃப் எல்லா ஸ்டோரிஸும் சொல்றாரு. It's maybe impact to India. But U S மக்கள் என்ன நினைக்கிறாங்கிறது நம்மளுக்கு எப்படி தெரியும்? They are பாசிட்டிவா அப்படி பார்த்தா அப்படியும் இல்லை அந்த இடத்துல. ஸோ அங்கே சினாரியோ எப்படி வேணா மாறும். நம்மளோட அன்ஸ்டேபிள் கவர்மெண்ட் வெளியூரில் பார்க்கும்போது நம்ம ஊர் வந்து குவைட் ஸ்டேபிள் கவர்மெண்ட்ன்றதால இது குவைட் சேஃப். இதோட நீங்கள் ஹெட்ஜிங்கிற கான்செப்ட்ல I don't think. But ஒரு டைவர்சிஃபிகேஷனா எஸ்.
இப்போ நான் டைவர்சிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இப்போ ஒரு பிகினரா, so beginners basically international fund of funds வேணாம்னு சொல்லியிருந்தீங்க.
S Yeah
But still if I was a beginner, I wish to diversify to international ஃபண்ட்ஸ்னா நான் என்னுடைய போர்ட்ஃபோலியோல எவ்வளோ வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க சார்?
ஸோ உங்கள் ஈக்விட்டி போர்ஷன்ல இருந்து ஒரு மேக்ஸிமம் டென் பர்சன்ட் எடுங்க.
ஸோ பிகினரே ten percent வரைக்கும் வைக்கலாம்.
Very clear. From from your equity portion alone, உங்கள் அசட் அலோகேஷன் நான் மொத்தமாக சொல்லலை.
ஓகே
ஸோ ஹண்ட்ரட் ருபீஸில் you have debt equity exposure. அந்த டெட் எக்ஸ்போஷரில் ஒரு டென் பர்சன்ட் மேக்ஸிமம் எடுங்க. ஸோ அப்போ நீங்கள் ஒரு ஒன் லேக் எடுத்து வரீங்க, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டெட்டில் போயிடுச்சு, மேலே செவன் தௌசண்ட் செவன்ட்டி தௌசண்ட் ஈக்விட்டியில் பண்ண போறீங்கன்னா அதில் ஃபைவ் டு செவன் தௌசண்ட் தான் மேக்ஸிமம் நான் சொல்கிற போர்ஷனே வரும் உங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் எடுங்க போதும். Because அது போகவே இங்கே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கவர் பண்ணிட்டு தான் நாங்கள் போக போறீங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துப்போம், அடுத்து பக்கத்து வீட்டில் என்ன இருக்குன்ற சாய் இது எடுக்கலாம் அந்த இடத்துல. ஸோ ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் எடுத்தாலே சஃபிஷியன்ட். அதர்வைஸ் எப்பயாவது மார்க்கெட் ஒரு நல்ல ட்ரெண்ட் இருக்கு, ஒரு பெரிய ஹைப் இருக்கு, ஒரு சைனால ஒரு பெரிய இது வரப்போகுது, இல்லை யூஎஸ்ல ஏதாவது இருக்கு, இல்லை யூரோப்ல ஏதாவது இருக்கு, அப்படி ஏதாவது ஒரு நியூஸ் பேஸ்டாக இருக்குன்னா நீங்கள் கால் எடுக்கலாம். But again it's become a trading ஆகிடும் உங்களுக்கு. நீங்கள் எடுக்கிற கால் தப்பாக போச்சுன்னா நெகட்டிவ் ஆகிடும். If you're genuine investor, நீங்கள் ஒரு போர்ட்ஃபோலியோ பில்டப் அந்த ஒரு கான்செப்ட்ல இருக்கீங்கன்னா இந்த ரிஸ்கி கால்லாம் பண்ணாதீங்க. என்ன சேஃபாக இருக்கும் அந்த எடுத்துக்கலாம். ஒரு பார்ட் எடுத்துக்கோங்க, எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ will taste it, அவ்வளோதான் அது.
ஓகே ஸோ இப்போ apart from a beginners perspective, இப்போ உங்ககிட்ட கொடுத்து இப்போ நீங்கள் ஒரு ஃபண்ட் பில்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கண்ட்ரியோடைய மார்க்கெட்டில் எந்த எஸ்ஐபியில் எவ்வளோ பர்சன்டேஜ் அலோகேட் பண்ணுவீங்க சார்?
சரி, ஆஸ் ஆஃப் இப்போ கால் எடுக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு இன்வெஸ்டர் என்கிட்ட சொன்னார்னா I would prefer to China and U S. இப்போதைக்கு கால் எடுக்கலாம் இந்த இடத்துல இருந்து. அகைன் நான் சொன்ன மாதிரி என்னோட சென்னை கிளைண்ட்டாக இருந்தாலுமே கூட I won't suggest to go for for more than ten percentage. அவங்க ஓவரால் போர்ட்ஃபோலியோ டென் பர்சன்ட் மேலே எடுக்கிறது நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன். Because இதோட கிளாரிட்டி ரொம்ப கம்மி தான். உங்களோட டே டு டே மூவ்மெண்ட்டோ டாக்ஸேஷன் வைஸோ பெரிய அட்ராக்டிவ்னஸ் ஒன்றும் கிடையாது. ஒரு புது மார்க்கெட்ன்ற ஒரு விஷயத்தை தவிர வேறு ஏதாவது பெருசாக ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமானா அப்படி எதுவும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதில் இருக்காது. ப்ளஸ் இது கிளாரிட்டின்ற விஷயம் ரொம்ப முக்கியம். எனக்கு என்னோட லார்ஜ் கேப்பில் போட்டால் என்ன ஆக போகுதுன்னு ஓரளவு தெரியும். என்னோட மிட் அண்ட் ஸ்மால் கேப் கரெக்டாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து நான் ஒரு ஒரு பாசிட்டிவாக மூவ் பண்ணலாம். பட் நான் அந்த ஊரில் இருக்க ஒரு கால் எடுக்க போகிறேன்றது ரொம்ப தூரம், இங்கேருந்து ஒரு நாலு ஸ்டெப் தள்ளி நான் கால் வைக்கிற மாதிரி. ஸோ அதை நான் வச்சு ஆகிற சுச்சுவேஷன் நான் இருக்கிறேன்னா இல்லை, எனக்கு ஏன்னா இங்கேயே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எனக்கு இங்கே இருக்க என்னோட எக்ஸ்போஷர் ஃபுல்லாக முடிக்கிறதுக்கே நேரம் இருக்குன்னு போது, நேரம் இல்லைன்னும் போது ரொம்ப அதிகமாக எடுக்க வேண்டாம். பட் அந்த இடத்த அதுமாதிரி அவாய்ட் பண்ணவும் வேண்டாம். இந்த ரிக்வஸ்ட் is நீங்கள் அதுக்காக தொடவே கூடாதுங்க, நீங்கள் யூஎஸ்லேயும் மற்ற ஊர்லையும் இன்வெஸ்ட் பண்ணவே கூடாது கிடையாது. ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ட்ரை பண்ணுங்க. பட் டு the extent என்னோட ஃபிஃப்டி பர்சன்ட் பணத்தை போய் நான் யூஎஸ் கம்பெனியில் போடுவேன் அப்படின்னீங்கன்னா it will not work out. ஏன்னா ஆல் the time நம்ம கவர்மெண்ட்டே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, ஃபண்ட் ஹவுஸ் திடீர்னு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண முடியல அப்படின்றாங்க. ஏன் பண்ண முடியல? ஆப்பர்ச்சுனிட்டி அதில் பண்ண முடியாது. எவ்வளோ பணத்தை நீங்கள் எடுத்து போக முடியுன்ற விஷயம்லாம் இருக்குது. ஸோ அதனால் ஒரு போர்ஷன் நீங்கள் பண்ணுங்க. If you're beginner அப்படின்னு இருக்கீங்க, ஒரு எஸ்ஐபி இதில் இருக்கீங்க, ஒரு டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் போடுறீங்க அப்படின்னா ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் ருபீஸ் ஒரு எஸ்ஐபியாக போடுங்க. பட் அப்படியே நீங்கள் வந்தாலுமே மேபி ஒரு மைண்ட் மைண்ட் செட் வந்து ஒரு லாங் டேர்மாக இருக்கணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. At least five to ten years கூட அந்த டைம் எடுத்துக்கலாம். எடுத்தால் ஒரு கிராஜுவல் ரிட்டர்ன் உங்களுக்கு இருக்கலாம்.
ஸோ இப்போ இந்தியாவே வந்து ஒரு பயங்கரமான எமர்ஜிங் மார்க்கெட். ஸோ இங்கேயே ஃபர்ஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான் நல்ல ஆப்ஷன். அதே மாதிரி பிகினராக இருந்துச்சுன்னா டெஃபினெட்லி ஃபர்ஸ்ட் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குளோபல் போங்க அப்படின்ற மாதிரி.
எக்ஸாக்ட்லி, ஐ மீன் போகக்கூடாதுன்னு இல்லை, இது அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் கிடையாது, பண்ணலாம். பட் ரொம்ப அக்ரெஷனாக போகணுன்றது அவசியமும் கிடையாது.
கொஞ்சம் காஷியஸா ஒரு அளவோட யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க.
எக்ஸாக்ட் எக்ஸாக்ட். ஏன்னா ஏதாவது ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஃபண்ட்ஸ் இருக்கும்போது மார்க்கெட்டில் எந்த ஃபண்ட் பெட்டர் நீங்கள் வந்து you can't go by the past performance for any mutual fund. நம்ம லோக்கல் ஃபண்டாக இருந்தால் கூட நீங்கள் அவ்வளோ பண்ண முடியாது. தட் மட்டும் லோ குளோபல்னு போகும்போது எந்த கண்ட்ரி கூட எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த கண்ட்ரி கூட நம்ம ருப்பி கன்வர்ஷன் எப்படி இருக்குன்ற விஷயம் இருக்குது.
ம்.
இது எல்லா பேராமீட்டர்ஸ் நீங்கள் பார்க்கணுன்றதால இப்போ இந்த அளவுக்கு நேரம் கொடுத்து நீங்கள் அதை பார்க்க முடியுமா, இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற நேரத்தில் இங்கே ஈஸியாக இந்த விஷயத்தை பண்ண முடியுன்றதால பெரிய இது பண்ணுறது அவசியம் கிடையாது.
ஓகே சார், நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி sir.
Thank you Indira.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.